கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளில் ஒரு புதிய கிருபைகளோடு கூட உங்களை சந்திப்பாராக. நம்ம ரோமர் 8ஆம் அதிகாரம் 32வது வசனத்தில் ஒரு வசனம் வாசிக்கிறோம். தம்முடைய சொந்த குமாரன்று பாராமல் நம்ம எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர், அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். அகில உலகத்தை படைத்த ஆண்டவருடைய பிள்ளைகளாக நீங்கள் மாறும் பொழுது, அந்த ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கும்போது, உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது, உங்கள் உள்ளத்தில் இருக்கும்போது, இந்த உலகத்தின் காரியத்தை குறித்து நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படவே வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறார்? தன்னுடைய சொந்த குமாரனையே நமக்காக கொடுத்த ஒரு தெய்வம் இந்த உலகத்தினுடைய தேவைகள் அற்பமான ஒரு காரியத்தை குறித்து நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதை எல்லாவற்றையும் நமக்கு நிறைவாய் கொடுத்து மகிழ்ச்சியை நம்மை வழிநடத்தக்கூடிய ஒரு நல்ல ஆண்டவர், உருக்கமுள்ள மன உருக்கமுள்ள ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துகிறார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல கிருபைகளை கொடுத்து, அப்படிப்பட்ட நல்ல ஈவுகளை கொடுத்து, நன்மைகளை கொடுத்து உங்களை திருப்திப்படுத்தி சமாதானத்தோடு இந்த நாளில் உங்களை வழி நடத்துவார். அதனால் நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதபடி அவரிடத்திலே எல்லாவற்றையும் சொல்லுங்க. அவர் உங்களை எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். தன்னுடைய சொந்த குமாரனையே நமக்காக கொடுத்தவர் இந்த உலகத்தின் தேவைகளை ஆட்டம் சரியாக நமக்கு நிவர்த்தி செய்து கொடுத்து வழிநடத்த வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அதனால தொடர்ந்து நம்பிக்கை வைத்து அவரோடு கூட இணைந்து செவிங்க. அவரிடத்துல நம்பிக்கையோடு இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவாராக. நல்ல ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. இந்த வார்த்தைகளை தந்ததற்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின் பிரகாரம் இந்த தேவைகளெல்லாம் சந்தித்து பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் திருப்திப்படுத்தி மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும் ஜெபிக்கிறோம். தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.